Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம இருபது ஒன்று இருபத்தி நான்கு சனிக்கிழமை thai krithigai viratham, முருகனுக்கு கிருத்திகை விரதம் இருக்கும் முறை, செவ்வாய் தோஷத்தால் தடைப்பட்ட திருமணம் கைகூட, உயர் பதவி, சொந்த வீடு, குழந்தை வரம் கிடைக்க, நோய் நொடி தீர இந்த மந்திரத்தை சொல்லி விரதம் இருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். முருகப்பெருமானுக்கு எத்தனையோ விதமான விரதங்கள் வந்து இருக்கின்றன. அவற்றில் ஒன்றுதான் இந்த கிருத்திகை அப்படின்னு சொல்லுவோம், அல்லது கார்த்திகை விரதம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த கிருத்திகை விரதம் இருப்பவர்களுக்கு நிச்சயமாக குழந்தை பாக்கியத்தை கண்டிப்பாக முருகர் வந்து கொடுப்பார் அப்படின்றதும் ஒரு நம்பிக்கை, ஒரு ஐதீகம். வாழ்க்கையில் உள்ள தடைகள் அனைத்தையும் விலக்கி நமது வாழ்வில் முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான விரதம் தான் இந்த கிருத்திகை விரதம். முருகப்பெருமானின் அருள் வேண்டுபவர்கள் தவறாமல் இந்த நாளை தவற விடாமல் நீங்கள் வந்து விரதம் இருங்கள். அந்த முறை, அந்த மந்திரத்தை எல்லாம் பார்ப்பதற்கு முன்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருகப்பெருமானுக்கு திதிகளில் சஷ்டியும் கிழமையில் செவ்வாயும் எப்படி மிகவும் உகந்ததாக சிறப்பானதாக இருக்கின்றதோ அதே போல்தான் நட்சத்திரங்களில் முருகனுக்குரிய நட்சத்திரமாக கருதப்படுவது அந்த கிருத்திகை எனப்படும் கார்த்திகை நட்சத்திரம். இந்த கார்த்திகை நட்சத்திர நட்சத்திரத்தன்று நீங்கள் வந்து விரதம் ஒவ்வொரு மாதமும் இந்த கார்த்திகை நட்சத்திரத்தன்று வரக்கூடிய நாளன்று கிருத்திகை விரதம் வந்து இருக்கலாம். நீங்கள் எந்த கிருத்திகையில் வேண்டுமானாலும் முருகருக்கு வந்து விரதம் வந்து இருக்கலாம். தொடர்ந்து கிருத்திகை விரதம் இருக்க போகிறீர்கள் அப்படின்னா நீங்கள் ஆடி கிருத்திகையில் துவங்கி தை கிருத்திகையில் நிறைவு செய்ய வேண்டும். அப்படி செஞ்சீங்கன்னா நீங்கள் என்ன வழி வேண்டுதலுக்காக நீங்கள் வந்து விரதம் இருக்கிறீர்களோ அதை வந்து கண்டிப்பாக எவ்வளவு பெரிய வேண்டுதலாக இருந்தாலும் முருகர் வந்து உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பார். இந்த கார்த்திகை நட்சத்திரம் மாதந்தோறும் வந்தாலும் தை, ஆடி, கார்த்திகை ஆகிய மாதங்களில் வரும் இந்த கார்த்திகை விரதத்திற்கு அதிக சிறப்பு வந்து இருக்கின்றது. அதிலும் இந்த தை மாதத்தில் வரும் கார்த்திகை நட்சத்திரம் மிக மிக தனிச்சிறப்பு வாய்ந்ததாகும். ஏன்னா மார்கழி அப்படின்றது தேவர்களின் விடியற்காலை பொழுது அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். அதே மாதிரி இந்த தை மாதம் அப்படின்றது தேவர்கள் இறைவனை வழிபட்டு வேண்டிய வரங்களை பெறும் ஒரு காலமாக கருதப்படுகின்றது. அதனாலேயே நம்ம வந்து வேண்டிய வர வரங்களை பெறுவதற்கு இந்த தை மாதத்தில் அந்த கிருத்திகை விரதம் இருந்து வழிபடுவது ஒரு நல்ல பலனை வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். வேண்டிய வரங்களை எல்லாம் நீங்கள் வந்து முருகரிடம் வாங்க வேண்டும் அப்படின்னா, பெற வேண்டும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த thai krithigai விரதத்தை வந்து நீங்கள் ஒரு வேண்டுதலை வைத்து இருந்து பாருங்கள். நிச்சயம் முருகர் வந்து உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பார். என்ன மாதிரியான வேண்டுதல் வந்து நம்ம வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த திருமண தடை உள்ளவர்கள், நார்மலாக திருமண தடை வந்து இருப்பவர்கள், அல்லது அந்த செவ்வாய் தோஷத்தால் திருமணம் வந்து தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது பல வருடங்களாக அப்படின்னா அவர்களும் இந்த கிருத்திகை விரதத்தை வந்து தாராளமாக இருக்கலாம்.
மேலும் குழந்தை வரம் இல்லாதவர்கள், எத்தனையோ வருடம் ஆகியும் நீங்கள் வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கவில்லை அப்படின்னா இந்த விரதத்தை வந்து இருக்கலாம். தீராத நோயால் பாதிக்கப்பட்டவர்கள், அந்த நம்மளுக்கு வந்து இப்போ உயர்ந்த பதவி நம்மளுக்கு வேணும், அந்த ஒரு சொந்த வீடு நம்மளுக்கு வேண்டும், அந்த மாதிரி அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் உங்களுக்கு உடனே முருகர் வந்து ஒரு தீர்வினை கொடுக்கக்கூடிய அற்புதமான அந்த வேண்டுதலை நிறைவேற்றக்கூடிய அற்புதமான விரதம் தான் இந்த கிருத்திகை விரதம். இந்த விரதம் இந்த ஜனவரி மாதம் இருபதாம் தேதி வருகின்றது. சனிக்கிழமை ஜனவரி இருபதாம் தேதி காலை ஐந்து முப்பத்தி ஏழுக்கு துவங்கி ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு இரண்டு வரைக்கும் இந்த கிருத்திகை நட்சத்திரம் வந்து இருக்கின்றது. நீங்கள் வந்து இந்த விரதம் ஒரு சிலர் வந்து இருப்பவர்கள் அந்த பரணி நட்சத்திரம், அதாவது ஜனவரி பத்தொன்பதாம் தேதி இரவிலிருந்தே அந்த விரதமாக இருக்க தொடங்கி விடுவார்கள். அந்த மாதிரி இருப்பவர்கள் அந்த மாலை நேரத்திற்கு மேல் எந்த உணவும் எடுத்துக்கொள்ளாமல் விரதத்தை வந்து துவங்கி அந்த இருபதாம் தேதி மாலை ஆறு மணிக்கு மேல் கந்தர் சஷ்டி, அந்த மாதிரி கந்தர் கவசம், அந்த மாதிரியான முருகரின் அந்த மந்திரங்களை சொல்லி நீங்கள் வந்து உங்கள் விரதத்தை பூஜை செய்து முடித்து கொள்ளலாம். வீட்டில் வந்து பூஜை செய்பவர்கள் அதிகாலையிலேயே எழுந்து குளித்து முடித்துவிட்டு நீங்கள் வந்து அன்று விரதமாக இருக்க வேண்டும். அதாவது உங்களால் சாப்பாடு எடுத்துக்கொள்ள முடியாமல் இருக்க முடியும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக பட்டினியாக இருந்து இந்த விரதத்தை வந்து இருக்கலாம். அல்லது பால் பழம் மட்டும் எடுத்துக்கொண்டு நீங்கள் இந்த விரதத்தை வந்து இருக்கலாம். அருகில் முருகர் சன்னதி இருந்தால் காலை மாலை சென்று முருகரை வழிபட்டு விளக்கு வந்து ஏற்றி நீங்கள் வந்து வழிபட்டு வரலாம். அல்லது வீட்டில் பூஜை அறையில் நீங்கள் வந்து சாமி கும்பிடுறீங்க, கோவிலுக்கு போக முடியாது அப்படின்னா வீட்டிலே ஆறு தீபம் ஏற்றி நீங்கள் தீபம் ஏற்று தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். வீட்டிலே ஏற்றினாலும் சரி, கோவிலில் ஏற்றினாலும் சரி, அன்றைய தினம் ஆறு தீபங்கள் அகல் விளக்கு நல்லெண்ணெய் ஊற்றி நீங்கள் வந்து முருகப்பெருமானுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டு வாங்க. முருகப்பெருமானுக்கு அந்த மலர்களை சாற்றி அதை வைத்து நீங்கள் வந்து அர்ச்சனை செய்து ஏதாவது நெய்வேத்தியம் சர்க்கரை பொங்கல் செய்து வைத்தால் நல்ல பலன் வந்து கிடைக்கும். அல்லது ஏதாவது உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த நெய்வேத்தியத்தை வைத்து இந்த ஆறு அகல் தீபம் ஏற்றி நீங்கள் வந்து பூஜை செய்யுங்கள். பூஜை செய்யும் பொழுது முருகப்பெருமானை மனமாற வேண்டி நீங்கள் வந்து வழிபட வேண்டும். அந்த வேண்டிய வரங்களை பெறுவதற்கு நம்ம சொன்ன மந்திரங்கள் என்ன அப்படின்றதையும் இப்போ வந்து பார்த்துடலாம். இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் வந்து முருகப்பெருமானை வணங்கினால் அன்று முழுவதுமே இந்த மந்திரங்களை நீங்கள் வந்து உச்சாடனம் செய்து கொண்டிருந்தால் நிச்சயமாக உங்கள் வேண்டுதலை முருகப்பெருமான் உடனே நிறைவேற்றி கொடுப்பார்.
அந்த பாடல்: உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே அப்படின்ற ஒரு அற்புதமான ஒரு பாடல். இதை வந்து நீங்கள் அன்று முழுவதுமே பா பாராயணம் செய்து வாங்க. நிச்சயமாக முருகர் வந்து உங்களுக்கு வேண்டிய வரங்களை அள்ளித்தருவார். இன்னொரு மந்திரம், முருகனின் முக்கியமான ஒரு மந்திரம். இந்த மந்திரத்தை சொல்லி இந்த மந்திரத்தை ஒரு இருபத்தி ஏழு முறை சொல்லி நீங்கள் வேண்டிய வரங்களை கேட்கும் பொழுது நிச்சயம் முருகர் வந்து உங்களுக்கு அந்த வரத்தை வந்து கொடுத்து விடுவார். ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. இது ஒரு அற்புதமான ஒரு முருக மந்திரம். இதை எப்பொழுதுமே நீங்கள் சொல்லிக்கிட்டே வாங்க, உங்கள் வாழ்க்கையில் அனைத்துமே வெற்றியாக முடியும். நம்ம கை நிறைய பணம் சம்பாதிக்கணும், நல்ல வேலை கிடைக்கணும், கடன் சுமை குறையணும், நோய் நொடி இல்லாமல் நம்ம வந்து ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும், நம்மக்கிட்ட ஒரு சொந்த வீடு இருக்கணும், ஒரு கு குழந்தை பாக்கியம் வந்து நம்மளுக்கு வந்து இருக்கணும். அந்த மாதிரியான அனைத்து கஷ்டங்களும் உங்களுக்கு வந்து தீர்த்து வைப்பதற்கு இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லும் பொழுது முருகப்பெருமான் ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு வந்து உதவி செய்ய ஓடோடி வந்து விடுவார். அந்த செவ்வாய் தோஷத்தால் திருமணம் தடைப்பட்டவர்கள் இந்த விரதத்தை கண்டிப்பாக இருந்து பாருங்கள், இந்த thai krithigai virathத்தை. அதே போல் பல வருடங்களாக சொந்த வீடுக்கு முயற்சி செய்பவர்களும் இந்த விரதத்தை வந்து இருந்து பாருங்கள். உங்களுக்கு நிச்சயமாக வெற்றியை கொடுப்பார் முருகப்பெருமான். முருகர் கோவில் அருகில் இருந்தால் கண்டிப்பாக சென்று நீங்கள் வழிபட்டு வாங்க. எத்தனை வருடங்களாக குழந்தை இல்லாவிட்டாலும் முருகரை நம்பி நீங்கள் வந்து இந்த கிருத்திகை விரதத்தை வந்து இந்த விரதத்தை மேற்கொண்டு நம்ம சொன்ன மந்திரங்களை சொல்லி முருகரை மனமாற வேண்டுங்கள். நிச்சயம் குழந்தை வேலாயுத சுவாமி உங்களுக்கு குழந்தை வரத்தை கண்டிப்பாக கொடுப்பார். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். Thank you.